வேலும் மயிலும் சேவலும் துணை. சென்னை மயிலாப்பூரில் உள்ள மயிலை கபாலீஸ்வரர் கோவில் மிகவும் பிரசித்தம் பெற்றது. ஏழு வயதில் பாம்பு தீண்டி உயிரிழந்த பூம்பாவை என்ற பெண் குழந்தையை ஐந்து வருடம் கழித்து பனிரெண்டு வயது பெண்ணாக உயிருடன் திருஞான சம்பந்தர் எழுப்பிய நிகழ்வு நடைபெற்ற தனிச்சிறப்பு வாய்ந்த இத்தலத்தில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் பத்து திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். அவற்றில் ஒரு திருப்புகழ் பாடல் காணும் முன்பு பூம்பாவையின் வரலாற்றை பார்ப்போம். ஏழாம் நூற்றாண்டில் மயிலாப்பூரில் வாழ்ந்து வந்த சிவநேசர் என்னும் சிவபக்தர் திருஞான சம்பந்தரின் சிவத்தொண்டினையும் ஆற்றலையும் கேள்விப்பட்டு தனது மகள் பூம்பாவையை இப்படி ஒரு சிவத்தொண்டருக்குத்தான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என அவா மிகுதியுற்று அந்த நினைப்புடனேயே தன் மகளை வளர்த்து வந்தார். ஏழு வயது ஆன பூம்பாவை தன் தோழிகளுடன் இறைவனுக்கு சாத்துவதற்காக மலர்கள் பறித்து கொண்டிருந்த வேளையில் பாம்பு ஒன்று தீண்டி இறந்து விட்டாள். திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்ய எண்ணி இருந்ததால் தனது மகளை எரித்த பின்பும் அவளுடைய சாம்பலை பாதுகாப்பாக வைத்திருந்தார். ஐந்து வருடம் கழித்து ஒரு நாள் திருவொற்றியூருக்கு திருஞான சம்பந்தர் வருகை புரிந்த விஷயத்தை அறிந்த சிவநேசர் அவரிடம் சென்று நடந்தவை அனைத்தையும் எடுத்து கூறினார். மனம் வருந்திய திருநாவுக்கரசர் பூம்பாவையின் சாம்பலை எடுத்து வர கூறி அதன் முன் அமர்ந்து மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலை என்ற பாடலை பாட ஏழு வயதில் இறந்த பூம்பாவை ஐந்து வருடம் ஆகிய நிலையில் பனிரெண்டு வயது பெண்ணாக உயிர் பெற்று வந்து கூடியிருந்த அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அப்போது திருஞான சம்பந்தருக்கு வயது பதினாறு. இந்த நிகழ்வு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலின் வெளிப்புற பிரகாரத்தில் பூம்பாவை சந்நிதியின் கோபுரத்தில் சிற்பமாக வடிக்கப்பட்டு உள்ளதை இப்போதும் காணலாம். தானே உயிர் கொடுத்தமையால் தனக்கு மகள் போல் ஆகிவிட்டதால் திருமணம் செய்ய இயலாது என திருஞான சம்பந்தர் மறுத்துவிட, அதன்பின் பூம்பாவை இறை தொண்டு புரிந்து இறுதியில் சிவ தியானத்தில் இருந்த நிலையில் முக்தி அடைந்ததாக வரலாறு கூறுகின்றது. இந்த நிகழ்வு பங்குனி பிரம்மோற்சவத்தின் எட்டாம் நாள் காலையில் மயிலாப்பூர் தலத்தில் திருவிழாவாக ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுகிறது. இதற்காக சம்பந்தர், பூம்பாவை, சிவநேசர் உற்சவ சிலைகளை தீர்த்தத்தில் குளிப்பாட்டிய பிறகு குடத்தில் நாட்டுச் சர்க்கரையை இட்டு பூம்பாவையின் சாம்பலாக பாவித்து அதன்பின் திருஞான சம்பந்தரின் பதிகம் ஓதப்பட்டு பூம்பாவை உயிருடன் எழுந்ததாக பாவனை செய்து நிகழ்வினை முடிக்கிறார்கள். இது மயிலாப்பூர் தலத்திற்கே உள்ள தனிச்சிறப்பு. இப்போது மயிலாப்பூர் திருப்புகழ் பார்க்கலாம். திருமயிலை திருப்புகழ்.
வருமயிலொத்தவரீவார் மாமுக மதியென வைத்தவர் தாவா காமிகள் வரிசையின் முற்றிய வாகாராமியல் மடமாதர் மயலினில் உற்றவர் மோகாவாரிதி அதனிடை புக்கவராளாய் நீநிதி தருவியல் உத்தர்கள் மாடா மாமதி மிக மூழ்கி தருபர உத்தம வேளே சீருடை அறுமுகனற்றவ லீலா கூருடை அயிலுரை கைத்தல சீலா பூரண பரயோக சரவண வெற்றி வினோதா மாமணி தருமர வைக்கடி நீதா வாமணி மயிலுரை வித்தவுணாதாராமணி பெறுவேனோ. திரிரிரி தித்திதி தீதி தீதிதி தொகு தொகு தொத்தொகு தோதோ தோதிகு திமி திமி தித்திமி ஜே ஜே தீ திமி தொதி தீதோ திரிரிரி தித்திதி தீதி தீதிதி தொகு தொகு தொத்தொகு தோதோ தோதிகு திமி திமி தித்திமி ஜே ஜே தீ திமி தொதி தீதோ தெனவரி மத்தள மீதார் தேமுளதிடுவென மிக்கயல் வேதா வேதொழு திருநடமிட்டவர் காதே மூடிய குரு போதம் உரை செய்யும் உத்தம வீராநாரணி உமையவளுத்தர பூர்வாகாரணி உருஜக ரக்ஷணி நீராவாரணி தருசேயே உயர்வர முற்றிய கோவே யாரண மறை முடிவித்தக தேவே காரண ஒரு மயிலைப்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. ஒரு மயிலைப்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே. தேவர்கள் பெருமாளே.